கடைசியாக the festival of piece ரொம்ப முக்கியம் பாருங்க. அவர் யாரு? சமாதான பிரபு. எனக்கு அன்பானவர்களே, பணத்துல இல்ல பாருங்க சமாதானம். நிறைய பேர் பணம் இருந்தா சமாதானமா இருப்பாங்க. பணம் கொஞ்சம் பாக்கெட்ல குறைஞ்சிருச்சுன்னா சமாதானம் என்ன ஆயிடும்? குறைஞ்சிரும். வீட்டுல கொஞ்சம் சத்தம் வேகமாயிடும். வீட்டுல கொஞ்சம் பிரச்சனைகளும் அது நிமித்தம் வர ஆரம்பிச்சிடும். இல்லைங்க, ஏ இயேசு அப்படிப்பட்டவர் அல்ல. பணத்தின் வழியா வந்து நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறவர் அல்ல. ஆஹ் பணங்கள் உங்களுக்கு இருப்பது நமக்கு சமாதானம் இல்லை. பணம் தேவைகள் இருந்தா அது சந்திக்கப்பட்டா உண்மைதான். அதுக்கு மேல ஆண்டவர் நமக்கு மனதுல ஒரு சமாதானத்தை தருகிறவராய் இருக்கிறார். அப்போ உலகம், இப்ப நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஸ்டெப் ஸ்டெப்பா ஒரு நாலு காரியத்தை சொல்லி முடிச்சிடறேன் இந்த சமாதானத்துல. கொஞ்சம் இது ரொம்ப முக்கியம். ஆண்டவர் நம்ம அநேக நேரத்துல சமாதானத்தை இழந்து போறோம். அந்த ஃபெஸ்டிவல் ஆஃப் பீஸ், உங்களுக்குள்ள ஆண்டவர் ஒரு பரிபூர்ண சமாதானத்தை கொடுக்க அவர் சமாதான பிரபுவாய் வந்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, முதலாவது அவர் கொடுக்கிற ஒரு சமாதானம் என்ன அப்படின்னா, யோவான் பதினாலு இருபத்தேழு, உலகம் கொடுக்கிற பிரகாரமாக நான் உங்களுக்கு சமாதானத்தை கொடேன். நல்லா தெரிஞ்சுக்கோ. அதனாலதான் நான் முதலே சொன்னேன், பணம் கொடுக்கிற சமாதானம் இல்ல, உலகத்தின் காரியங்களில கொடுக்கிற ஒரு சமாதானம் இல்ல, ஆண்டவர் கொடுக்கிற ஒரு சமாதானம். அது எப்படி? என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேன். அப்போ முதல் காரியம் ஆண்டவருடைய சமாதானத்தை போகணும். இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளுடைய காரியத்துல, நம்ம குடும்ப காரியத்துல, உறவுகள் காரியத்துல இன்னைக்கு நான் சொல்றேன், சமாதானத்தை கொடுக்கக்கூடிய எல்லா காரியத்தையும் இந்த ஃபெஸ்டிவல்ல இயேசுவின் நாமத்தினால அது நீக்கப்படுகிறது, அது அழிக்கப்படுகிறது. தேவன் எல்லா எல்லைகளிலும் உங்களுக்கு ஒரு சமாதானத்தை கொடுக்க வந்திருக்கிறார். இதுதான் இன்னைக்கு நீங்கள் கொண்டாடுகிற கிறிஸ்து பிறப்பின் பண்டிகை. அது அர்த்தமுள்ள பண்டிகை. நான் சமாதானத்தின் தேவன் என்னோடு இருக்கிறார் என்று சொல்லிக்கொண்டே நான் சமாதானத்தை இழக்கக்கூடாது. காய்கறி கடையில சமாதானத்தை இழக்கக்கூடாது. பல வேலைகளில சமாதானத்தை இழக்கக்கூடாது. வேலை செய்கிற இடத்துல சமாதானத்தை இழந்து சண்டை போடக்கூடாது. தேவன் நமக்கு அந்த சமாதானத்தை நீக்கி இன்னைக்கு தேவ சமாதானத்தை தருகிறவராய் இருக்கிறார். அது உலகம் கொடுக்க கூடாத ஒரு சமாதானம். நாம செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? ஏசாயா இருபத்தாறு மூன்று அழகாக சொல்லுகிற வார்த்தை. அதை வாசி, வசனத்தை வாசிங்க பிரதர். உம்மை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிற நம்பிக்கையுடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியினாலே அவனை பூரண சமாதானத்தோடு நடத்துவார். ஆண்டவரை நம்பிக்கையாய் வந்திருக்கிற தேவ ஜனமே, உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிறது சமாதானம். கணவன் மனைவிக்குள்ள ஒரு சமாதானம் கடந்து வரட்டும். பிள்ளைகள் பெற்றோருக்குள்ள ஒரு சமாதானம் கடந்து வரட்டும். தொழிலிலே வேலையிலே கர்த்தர் ஒரு சமாதானத்தை தரட்டும். ஊழியக்காரர்களா நீங்கள் வந்திருப்பீர்கள் என்றால் இயேசுவின் நாமம் இன்னைக்கு ஊழியத்தில் உங்களுக்கு தெய்வீக சமாதானத்தை அபிஷேகமாய் தருவார். உங்களை இன்னைக்கு ஆண்டவர் அந்த சமாதானத்தை கொடுத்து ஆண்டவர் கௌரவிக்க விரும்புகிறார். அது உலகம் கொடுக்க முடியாது, பணம் காசு கொடுக்க முடியாது, நீங்கள் நம்பி இருக்கிற மனிதர்கள் கொடுக்க முடியாது. இயேசு மட்டும்தான் அந்த சமாதானத்தை கொடுக்க முடியும். அது இயேசுவின் சமாதானம். இயேசுவை காரி துப்பினார்கள், இயேசு சமாதானமா இருந்தார். வாரினால் அடித்தார்கள், இயேசு சமாதானமா இருந்தார். அந்த தாயும் தகப்பனும் இயேசுவை சுமந்து கொண்டு அகதியாய் ஓடினார்கள், அவர்கள் சமாதானத்தினால் நிறைந்திருந்தார்கள். இயேசு ஊழிய பாதையிலே பல பிரச்சனைகளை அவர் சந்தித்தார், அவர் சமாதானத்தோடு இருந்தார். இயேசு சமாதானத்தை இழக்கவே இல்லை. அந்த தெய்வீக சமாதானத்தை தருவார். ஏன் தெரியுமா? உங்கள் ஒவ்வொருவர் மேலும் தேவ சித்தம் இருக்கிறது, தேவன் ஒவ்வொரு நோக்கம் இருக்கிறது, தேவன் ஒவ்வொரு விருப்பம் வைத்திருக்கிறார். நீங்கள் ஒருவேளை உலக பார்வைக்கு மற்றவர்களுக்கு யூஸ்லெஸ் அப்படின்னு நீங்க நினைத்திருக்கலாம். இல்லை இல்லை, ஆண்டவர் உங்க மேல சமாதானத்தை வைத்தது எதற்காகனா, தேவன் உங்கள் மேல் தெய்வீக சித்தத்தை வைத்திருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில இருந்து ஒரு சாட்சியாக உங்களை நடத்த போகிறார். இந்த ஆண்டு பெஸ்டிவல்ல உங்களுக்கு அந்த சமாதானத்தை தரப்போகிறார். நகை இருந்தா சமாதானம், நகை இல்லைன்னா சமாதானம் இழந்து போச்சு. அப்படி அல்ல, இருந்தாலும் இல்லைனாலும் யோபுக்குரிய சமாதானத்தை தேவன் உங்களுக்கு கொடுக்க போகிறார். சாத்தானுக்கு வெட்கத்தை உடுத்த போகிறார். என் பிள்ளையை என்ன பண்ணாலும் சமாதானத்தை இழக்க முடியாது, ஏன்னா இயேசு இங்க இருக்கிறார். ஆமேன், ஆமேன். உரக்க சொல்லுவோமா? ஆமேன், ஆமேன், ஆமேன். சகல, அதனால்தான் ரெண்டு தெசலோனிக்கேயர் மூணு பதினாறுல சொல்லும் போது சகல காரியங்களிலும் அவர் சமாதானத்தை அருளுவார். சகல காரியத்திலும் சமாதானத்தை அருளுவார். பாருங்க எனக்கு அன்பானவர்களே, நான் ஒரு சாட்சியை சொல்லி நான் முடிச்சிடுறேன். ஒரு குடும்பஸ்தன் இப் போன மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இந்த வருடத்தில் நடந்த சம்பவம் நினைக்கிறேன். ஒரு குடும்பஸ்தன் பணம் சம்பாதிக்கணுன்றதுக்காக ஒரு கிறிஸ்தவன் என்ன செஞ்சிருக்கான், நிறையா இல்லீகலான விஷயங்களை செய்து பணத்தை நிறையா திறமையா சம்பாதிச்சுக்கிட்டே வந்திருக்கான். ஒரு தேவ மனிதன் அந்த வீட்டுக்கு போறாரு. ஜெபக்கூட்டம் முடியுது. அப்படியே ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டை எடுத்து அப்படியே எண்ணி என்ன செய்யறாரு, ஐம்பதாயிரம் கட்டை எண்ணி எடுத்து அப்படியே காணிக்கை கொடுக்குறாரு. அப்போ அந்த தேவ மனுஷனுக்கு கர்த்தர் பேசுறாரு, அந்த காணிக்கை வாங்காத அநீதி பணம் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த ஊழியர்கிட்ட போய் அவர் சொல்றாரு, இந்த பணம் வேண்டாங்க, இந்த பணம் எப்படி வந்ததுன்னு தெரியல, நீங்க முதலாவது ஆண்டவர்கிட்ட ஒப்புரவாய் ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரு. ஒரு வாரம் கழிச்சு அந்த தேவ ஊ அந்த மனுஷன் ஊழியக்கார் வீட்டு வாசல்ல வந்து நிற்கிறார். சமாதானத்தை இழந்து நிற்கிறார், பயந்து போய் நிற்கிறார். இந்த ஊழியக்காருக்கு என்ன செய்வதுன்னே தெரியல. என்னன்னா, தொண்ணூறு லட்சம் நான் ஏமாந்துட்டேன், ஏமாத்தினவங்க என்னை வெட்டுவேன் குத்துவேன்னு சொல்லி அவங்க ஃபோன் பண்ணி மிரட்டுறாங்க, வெளிநாட்டுக்கு நான் அனுப்புறேன்னு சொல்லி இருபத்தி ரெண்டு பேர்கிட்ட பணம் வாங்கி நான் பண்ணேன், கொஞ்சம் காசு நான் எடுத்துக்கிட்டேன், இன்னும் கொஞ்சம் காசு என்னை கொடுத்த ஏஜென்ட் ஏமாத்திட்டான், சமாதானத்தை இழந்து போய் நின்னான். அநியாயத்தின் திரவியம் ஒன்றுத்துக்கும் உதவாது. பாருங்க, அப்போ அந்த நேரத்துல அந்த தேவ மனிதன் ஒன்னே ஒன்னே தான் சொன்னாரா, இயேசு உனக்கு சமாதானத்தை தருவார். அந்த சமாதானம் தான் உன் வாழ்க்கையில இதுல இருந்து ஒரு பெரிய வெளிச்சத்துக்கு உன்னை கொண்டு போவோம். நீ சமாதானம் மேல இருக்க முதல்ல ஆண்டவர்கிட்ட போய் ஒப்புரவாயிரு, உனக்கு சமாதானத்தை தருவாரு. நான் ஒன்றும் செய்ய முடியாது, இதை தான் செய்ய முடியும், நீ தான் கமிட் ஆகணும், நீ தான் ஒப்பு கொடுக்கணும்னு சொன்ன உடனே அவன் போய் ஆண்டவர்கிட்ட அந்த ரா முழுவதும் கதறி அழுது, ஆண்டவரே நான் மனம் திரும்பிட்டேன் ஆண்டவரே, இனி எனக்கு ஆண்டவரே, நான் அவனை உள்ளத்துல ஆண்டவர் பெரிய சமாதானத்தை கொடுத்திருக்கிறார். அவன் இருபத்தி ரெண்டு பேர் வெட்டுவன் குத்துவன் டி நகருக்கு வந்துட்டான். உடனே வான்னா போனா அவங்க சொல்றாங்க, என்னையா இப்படி பண்ணிட்ட, இவனும் சமாதானத்தோடு போனான். இருபத்தி ரெண்டு பேர் கால்லையும் விழுந்துட்டான். விழுந்து அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு சொன்னான், எப்பா பரவாயில்ல, எங்களுக்கு காசு அப்புறம் கொடு, எங்களை எங்கெங்க ஊருக்கு அனுப்பிவிடு. அதுல மதுரைக்காரன் வேற ஆறு பேர், ஊருக்கு அனுப்பிவிடு அப்படின்னு சொல்லி ஊருக்கு அனுப்பிவிட்டு டக்குன்னு அனுப்பிவிட்டு வந்துட்டான். ஆனா அந்த ஏஜென்ட் ஏமாத்தினால அந்த நார்த் இந்தியால அந்த ஏஜென்ட்டுக்குள்ள கர்த்தர் பேசி என்ன செஞ்சாரு, அவன் ஏமாத்தின அவ்வளோ பணத்தையும் அவனுக்கு திருப்பி கொடுக்க வச்சு அந்த தொண்ணூறு லட்சத்தையும் அந்த இருபத்தி ரெண்டு பேருக்கு கொடுத்து சமாதான பிரபு அவனை பூரணமாய் சமாதானமாய் நடத்தினார். சமாதான பிரபு வந்தா எல்லா இடத்துலையும் சமாதானம் இருக்கும். ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமா இருந்தால் அவனுடைய சத்துருவும் அவனோடு சமாதானமாய் இருப்பார்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த ஃபெஸ்டிவல் ஆஃப் பீஸ், இயேசு சமாதானத்தை கொடுக்க வந்திருக்கிறார். உங்களுடைய எல்லா வாழ்க்கையில நீங்க எந்த சூழ்நிலையை கலங்கி போய் வந்திருந்தாலும் கவலைப்படாதிருங்க. இன்னைக்கு அந்த பரிபூரண சமாதானத்தை ஆண்டவர் கொடுக்க வந்திருக்கிறார். எந்த எல்லைகளிலும் உங்களுக்கு சமாதான சீர்குலைவே இருக்காது. யாவரோடு உங்களுக்கு சமாதானமா இருக்கிற ஒரு பாக்கியத்தை ஆண்டவர் இந்த நாளிலே கொடுத்திருக்கிறார். அவர் இன்னைக்கு மறுபடியும் அதே தொழிலை நேர்த்தியான வழியில நீதியான வழியில செய்து இன்னைக்கு எல்லாத்தையும் இழந்தவர் ஃபார்ச்சூன் கார்ல போரும்படி கர்த்தர் அவரை உயர்த்தி ஆசீர்வதித்திருக்கிறார். அதனால எனக்கு அன்பானவர்களே, நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டிருக்கிறார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கிறது. அவருடைய நாமத்தை நம்ம சொல்லுவோமா? ஒரு வாட்டி ஒரு வாட்டி உரக்க சத்தமா சபையாரா சொல்லுவோமா? அவர் அதிசயமானவர், அவர் ஆலோசனை கர்த்தர், அவர் வல்லமை உள்ளவர், அவர் நித்திய பிதா, அவரே நமக்கு சமாதான பிரபு. இந்த சமாதானத்தின் தேவன் தாமே சாத்தானை சீக்கிரமாய் உங்கள் காலின் கீழே நசுக்கி போடுவார். இந்த ஃபெஸ்டிவல்ல, இந்த இயர் எண்ட்ல நீங்க சந்தித்து வருகிற வேதனைகள், துன்பங்கள், துக்கங்கள், துயரங்கள் எல்லாம் மாற போகிறது. தேவன் இந்த வேதனைகளை நீங்க இந்த ஆலயத்திலிருந்து போகிற தேவ ஜனமே, இன்னைக்கு தேவன் உங்களை சமாதானத்தோடு அனுப்புகிறார். தேவ சமாதானத்தோடு நீங்கள் போங்கள். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை இந்த ஃபெஸ்டிவல் நாட்களில நமக்கு தந்து எவர் லாஸ்டிங், ஆம், தலைமுறை தலைமுறையாய் இந்த ஆசீர்வாதம் நம்மேல் இருந்து கடந்து வரட்டும். இந்த ஆசீர்வாதங்களுக்கு அடையாளமாக, இந்த ஐந்து ஆசீர்வாதங்களின் ஆண்டவரே ஊற்றுகளாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நம்ம பிள்ளைகளையும் தலைமுறைகளையும் இந்த திருப்பத்தூர் ஆசிரமத்தின் ஊழியர்களையும் ஆண்டவரே இந்த திருச்சபையையும் தேவன் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. ஹல்லேலூயா. இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.